நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிடுச்சுங்க. ஆனால் இருந்தாலும் முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டினாலும் வண்டி பார்த்தீங்கன்னா புது வண்டி மாதிரி எந்த சவுண்டெல்லாம் எதுவுமே மாறலைங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நான் கூட சரி எடுக்கிறப்ப எப்படி இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு தான் எடுத்தேங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இப்போது ரொம்ப நல்லா இருக்குங்க வண்டி ஓட்டுறக்கோ. மற்றபடி வண்டியில் வேறு எந்த சவுண்டோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த வண்டியோட பார்த்தீங்கன்னா அதில் நார்மல் இன்ஜின் தான் இருந்துச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்விஃப்ட் டிசைரில் ஒரு இன்ஜின் போட்டிருக்கனால டபுள் இன்ஜெக்டர் இருக்கிறனால வண்டி இன்ஜின் சவுண்டு நாய்ஸு ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பார்த்தா இன்ஜின் ஓடுதா இல்லையான்னு கூட தெரியாதுங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி விட்டு வண்டியில் இருந்தோம்னா வண்டி ரன்னிங்கில் இருக்கா இல்லை வண்டி ஆஃபில் இருக்கான்னு கூட தெரியாத அளவுக்கு இருக்குங்க. மற்றபடி டிரைவிங் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதேமாரி பார்த்திங்கன்னா வண்டி மைலேஜெல்லாம் ஒன்றும் ட்ராப் ஆகலைங்க. இப்போ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போனோம்னா நம்ம வண்டி பார்த்திங்கன்னா மைலேஜ் பத்தொம்போது பதினெட்டுக்கு குறையில்லாமல் வருதுங்க. பதினெட்டு புள்ளி அஞ்சு அந்த ரேஞ்சுக்கு வருதுங்க. அதாவது டிக்கெட் ஒரு அஞ்சு பேருக்கு மேலே போனால் ஒரு பதினெட்டரையாட்டம் வருங்க. அதே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் போனால் பத்தொம்போது கூட வந்துருக்குதுங்க. பத்தொம்போதரை வரைக்கும் கூட கிடச்சிருக்கு. அது இல்லாமல் என்னென்னா அதாவது மைலேஜில் கொஞ்சம் கூட குறையவே இல்லைங்க. நான் கூட சரி கிலோமீட்ரு ஓடிச்சுன்னா கொஞ்சம் மைலேஜுக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சேங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லை. வண்டி அதே மைலேஜெல்லாம் நல்லா கிடைக்குதுங்க. வண்டி ஓட்டுறதுக்கும் நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பாருங்கள், முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்கிட்ட ஓடிடுச்சுங்க. முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடினாலும் வண்டி முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடுன மாதிரியே தெரியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குது. இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாக நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம வண்டி ஏசி போட்டாலும் வண்டியெல்லாம் ஓரளவுக்கு மைலேஜெலாம் குறையிலைங்க. ஏசிக்கும் ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோமீட்ரு கிடைக்குதுங்க. அந்த அளவுக்கு ஏசிக்கு மைலேஜ் பதினஞ்சு கிலோமீட்டர் வர அளவுக்கு இருக்குதுங்க. ஏசியும் பார்த்தீங்கனாலும் நல்லா டக்குன்னு கூலிங் ஆயிடுதுங்க. ரொம்ப லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. சீக்கிரமாக கூலிங் ஆயிடுது. பாருங்கள், அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஜில்னஸ் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஜில்லுன்னு வந்துடுதுங்க. அந்த அளவுக்கு ஏசி நல்லா தான் இருக்குங்க. ஏசியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஒரு லக்ஸுரி காரில் வர அளவுக்கு நல்லாவே ஏசி நல்லா இருக்குதுங்க. அதனால் ஏசி பற்றியெல்லாம் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. நல்லா இருக்குது. ஏசி நல்லா இருக்குது. சீட்லாம் பார்த்தீங்கன்னாவே கோந்துக்கிறதுக்கு இடமெல்லாம் கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்குதுங்க. இப்போ நம்ம டிரைவர் சீட்டு அட்ஜஸ்டபிள் சீட்டாக இருக்குதுங்க. ஃப்ரண்ட்டு பேக் தள்ளிக்கிற அளவுக்கு இருக்குது. லெஃப்ட் சைடு அதேமாதிரி லெஃப்ட் சைடு சீட்டு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட்டு இல்லைங்க. ஆனால் பின்னாடி சாய்ச்சிக்கிற அளவுக்கு நல்லா எவ்வளோ வேணாலும் சாய்ச்சிக்கலாம். அந்த அளவுக்கு சாய்ச்சிக்கிற மாதிரி எவ்வளோ வேணாலும் சாய்ச்சிச்சு இருக்கலாங்க. அந்த அளவுக்கு இருக்குதுங்க. சீட்டு நல்லா உட்காந்துக்கிறதுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எவ்வளோ ஹைட்டாக இருந்தால் கூடங்க வண்டி ஓட்டுறதுக்குலாம் கால் இடிக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. பார்த்தீங்கன்னா கேப்பெல்லாம் எவ்வளோ கேப் இருக்குது, ஓரளவுக்கு இடமெல்லாம் ஃப்ரீயாக இருக்குங்க. நமக்கு எவ்வளோ தூரம் வண்டி டிரைவிங் பண்ணாலும் சை உட்காந்துட்டு போனாலும் முட்டியெல்லாம் வலிக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா இடம் ஃப்ரீயாகவும் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வண்டி ஹைட்டாக இருக்கிறனாலங்க, ஸ்போர்ட்ஸ் டைப்பில் நல்லா உயரமாக இருக்கிறனால என்னென்னா, இப்போ நைட்டில் லைட் எதுக்கு வர வண்டியெல்லாம் லைட்டு எவ்வளோ வெளிச்சம் கண ஹெட்லைட்டு வெளிச்சம் கண்ணு இது அதிகமாக இருந்தாலும் நம்ம டிரைவ் பண்ணுறதுக்கு கண்ணையெல்லாம் கூசுறதே இல்லைங்க. ரோடு வந்து வியூஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்குது. வண்டி எவ்வளோ தான் எதுக்கு வர வண்டி எவ்வளோ பிரைட்டான லைட்டோடு வந்தாலுமே நம்ம வண்டியோடைய வெளிச்சத்துக்கு பார்த்திங்கன்னா வெளிச்சம் நமக்கு வந்து ரோடு பாய் பாயிண்ட் பார்த்திங்கன்னா வியூ நல்லா தெரிகிற அளவுக்கு இருக்குதுங்க. அதே பார்த்திங்கன்னா வை இப்போ ஆம்னி மாதிரி சின்ன கார் மாதிரி இருந்ததுன்னா வண்டி ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டியோட ரோடு கிளியராக தெரியாதுங்க. ஏன்னா வண்டி கீழே வந்துடும், நமக்கு ஹெட்லைட் வெளிச்சம் கண்ணை கூசுற மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா வண்டி ஹைட்டாக இருக்கிறனால ரோடு வந்து கிளியராக தெரியுதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளோ நைட்டில் ட்ரைவ் பண்ணாலும் பயம் இல்லாமல் டிரைவிங் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா செகண்ட் ரோ சீட்டும் பார்த்தீங்கன்னாலும் நல்லா இட வசதி நல்லா இருக்குதுங்க. நம்ம அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட்டை கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுட்டுங்க. ஹைட் பண்ணி வச்சுருக்கறனால கோந்துங்கிறவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. சீட்டு கோந்துக்கிறவங்க நல்லா இருக்குங்க. இது ஹெட்ரெஸ்ட் கூட இருந்துச்சுங்க, இல்லை கழட்டி வச்சுட்டா கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டுங்க. இது பார்த்திங்கன்னா இடம் எவ்வளோ இதாக இருந்தாலும் செகண்ட் ரோல் இருக்கிறவங்களுக்கும் இடம் ஃப்ரீயாக தான் இருக்குங்க. காலெலாம் இடிக்காத அளவுக்குங்க, முட்டி தட்டுற அளவுக்கு இருக்குங்க. நம்ம ஆறு அடி ஹைட் இருந்தாலும் நமக்கே இடிக்கிறது இல்லைங்க. அதனால் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குங்க. நமக்கு சென்டர் சீட்டு சென்டர் ரோல் இருக்கிறது இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ரொம்ப நல்லா ஃப்ரீயாக இருக்குது கோந்துங்கிறவங்களுக்கு. எவ்வளோ நேரம் கோந்துட்டு போனாலும் அவங்களுக்கு டயர்ட்னஸ் இல்லாமல் இருக்கிற அளவுக்கு நல்லா இருக்குதுங்க. அதனால் செ செகண்ட் ரோ சீட்டு ஓரளவு ஹைட்டாக இருக்கிறனால நல்லா இருக்குங்க, ஃப்ரீயாக இருக்குது. ஒரு காரில் இருக்கிறத விட நம்ம ஈகோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கிற அளவுக்கு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேர்டு ரோ பார்த்திங்கனாலும் அது ஃப்ரீயாக தான் இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேர்ட் ரோல் இருக்கிற சீட்டு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. பாருங்கள், இடமெல்லாம் இட வசதி எவ்வளோ நேரம் கால் வச்சு உட்காந்தாலுமே முட்டி தட்டாத அளவுக்கு இருக்குதுங்க. ஹைட்டு ஓரளவுக்கு இருக்குதுங்க. மேலே இது தட்டுற அளவுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு அடி கேப் இருக்குது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அது அந்த இதுவுமே ஒன்றும் இது இல்லாமல் நல்லா கேப் ஹைட்டு இருக்குது. கீழேயுமே இடிக்காத அளவுக்கு நல்லா இடம் ஃப்ரீயாக இருக்குதுங்க. அதே பார்த்திங்கன்னா எவ்வளோ சீட்டுக்கு அதுக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு அஞ்சு கேப் இருக்குங்க. அதாவது நம்ம என் ஹைட்டு பார்த்திங்கன்னா அந்த என்னுடைய ஹைட்டுக்கே இது இருக்குன்னா நார்மலாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இடம் ஃப்ரீயாக இருக்குங்க. இப்போ நமக்கே பாருங்கள் இவ்வளோ ஹைட்டு இருக்குங்க. நானே கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ரெண்டு இன்ச்சு ரெண்டு அங்குலம் இருக்கிறேன். எனக்கே பார்த்திங்கன்னா முட்டி இடிக்காத அளவுக்கு இருக்குதுங்க. அதனால நார்மலான ஹைட் இருக்கிறவங்களும் ரொம்ப இடம் ஃபேஸ் பேக் சீட் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. சில வண்டியில் பேக் சீட் இடைஞ்சலாக இருக்குமா, நம்ம வண்டி ஃப்ரீயாக இருக்குது. ஏன்னா நம்ம வண்டி இன்னும் சிஎன்ஜி கேஸ் எல்லாம் போடவே இல்லைங்க, ஒன்லி பெட்ரோல் மட்டும் இருக்குது. அதனால இடம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. அதே கேஸ் போட்டால் கொஞ்சம் இந்த அளவுக்கு இடம் கேப் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இப்போ இதில் ஒரு நாலு இன்ச்சாட்ட கேப் இருக்குதுங்க, அஞ்சு இன்ச்சு கேப் இருக்குங்க சீட்டுக்கு நமக்குங்க.
அது கேஸ் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த சீட்டு ஃப்ரண்டில் தள்ளி வைக்கிறப்போ கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அப்போ வேணால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இடைவெளி நல்லா இட வசதி நல்லா ஃப்ரீயாக இருக்குதுங்க. ஆடப்பாடெல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கிற அளவுக்கு இருக்குது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குதுன்னு வச்சுங்களேன். இல்லைன்னா கொஞ்சம் இடம் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப இடம் ஃப்ரீயாக இருக்குது. மேலேயும் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட் இருக்குதுங்க. அதனால அரை ஹைட்டுக்கு மேலே இருக்குது. அதனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் நார்மலாக இருக்கீங்களா ரொம்ப இடம் அதிகமாகவே இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா பேக் சீட்டும் தேர்ட் ரோ அதே மாதிரி தாங்க. சென்ட் ரூமும் அதே மாதிரி இடம் ஃப்ரீயாக இருக்குது. மேலே ஹைட்டும் பிரச்சனை இல்லை, ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. அது பேக் சீட்டு சென்ட்ரு சீட்டோட பேக் சீட்டு பார்த்திங்கன்னா காலெல்லாம் நீட்டிக்கிற அளவுக்கு இடம் ஃப்ரீயாக இருக்குது, நல்லா இருக்குது. அந்த அளவுக்கு வச்சுங்களா. சீட்டு பாருங்கள், இப்போ ஃப்ரண்ட் சீட்டுக்குள்ளே காலை வச்சுக்கிற அளவுக்கு இருக்குங்க. இங்கேயும் கேப்பு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கேப் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். இடம் இட வசதி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே இப்போ கேஸ் போட்டால் கொஞ்சம் சிரமமாக இருக்கலாம்னு நினைக்கிறேங்க. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குதுங்க. பெட்ரோலே ஓட்டினா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு தாங்க இது. அதே மாதிரி செகண்ட் ரோ சீட்டு பார்த்திங்கனாலும் இருக்குதுங்க. தலையில் இடிக்காத அளவுக்கு நல்லா இருக்குது. அதுவும் பார்த்திங்கனாலும் ஒரு நாலஞ்சு இன்ச்சு கேப்புக்கு மேலே இருக்குது. அதனால் இட வசதி இதாக நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. சீட்டு நல்லா ஃபுல்லாக ஹைட் பண்ணி வச்சுருக்குறோம். அப்படி இருந்துமே பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கு ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்னு வச்சுங்களேன். மற்றபடி பார்த்திங்கன்னா ஒரு காஸ்ட்லியான காரில் லக்ஸுரி காரில் போகிறத விட இது வந்து பார்த்திங்கன்னா இட வசதி நல்லா ஃப்ரீயாக இருக்குங்க. வண்டி எந்த அளவுக்கு சொகுசு இருக்கா இல்லையோ, ஆனால் இருந்தாலும் ஃப்ரீயாக இருக்குது. சீட்டு வந்து கேப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. கேஸ் போட்டால் கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க. கேஸ் போடாமல் பெட்ரோலே ஓட்டுற பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இட வசதி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. அதேமாதிரி பார்த்திங்கனாலும் ஏசி போட்டாலும் தேர்ட் ரோ வரைக்கும் நல்லா ஃப்ரீயாக கூலிங் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கூலிங் ஆகிடுதுங்க. நான் கூட சரி வண்டி இதாக இருக்கிறனால பெரிய வண்டியாக இருக்கிறனால ஏசி கூலிங் ஆகாதோன்னு நினச்சேங்க. இது பார்த்திங்கன்னா பழைய வண்டியோட இப்போ வர லேட்டஸ்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா ஏசி ஃபில்டர்லாம் கொடுத்து ரொம்ப நீட்டாக இருக்குங்கிறாங்க. அதனால் சீக்கிரம் கூலிங் ஃப்ரண்டில் இருக்கிற ஏசியே பார்த்திங்கன்னா ஒரே சிங்கிள் ஏசிலேயே பார்த்திங்கனாலும் பேக் வரைக்கும் தள்ளிடுதுங்க. பேக் சீட்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா கூலிங் ஆகிடுதுங்க. அந்த அளவுக்கு வந்துடுதுங்க. ஒரு ஃபஸ்ட்டு செகண்டில் வச்சாவே போதுங்க, அந்த அளவுக்கு தள்ளிடுது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் தேர்டு இதில் வச்சுட்டு மறுக்கா செகண்டில் வச்சோன்னாவே ஏசி ஃபுல்லாக பேக் சீட் வரைக்கும் போயிடுதுங்க. ரெண்டாவது பெருசாக ஏசி போட்டாலும் மைலேஜ் ட்ராப் ஆகிறது இல்லைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு இப்போ பத்தொம்போது பதினெட்டு பதினெட்டு ஆவரேஜ் வச்சாலுமே ஏசி போட்டால் ஒரு மூணு கிலோமீட்டர் குறையுங்க. ஆனால் இதே பார்த்திங்கன்னா காராக இருந்தால் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் குறையுங்க. இது வண்டி லென்த்தாக இருக்குது, வண்டி ஹைட்டாக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் ட்ராப் ஆகிடுதுங்க. பெட்ரோலில் நான் ஏசிக்கும் ஏசிக்குங்க. ஏசி போட்டால் ஒரு மூணு கிலோமீட்டர் குறையுதுங்க. ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வரும். அது ஏசி ஆஃப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பதினெட்டு கிலோமீட்டர் பெட்ரோல் கிடைக்குதுங்க. அதனால் பெட்ரோல்லே ஓட்டிக்கலாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா வண்டியும் பெட்ரோல் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க.
ஈகோ பொறுத்த வரைக்கும் நம்மளும் அதே மாதிரி பெட்ரோலே ஓட்டிக்கலான்னு இருக்குங்க. அதே சிஎன்ஜி போட்டாங்கன்னா ரொம்ப ரொம்ப மைலேஜ் முப்பது கிலோமீட்டர் கிடைக்குதுங்க. ஒரு கிலோ சிஎன்ஜி கேஸுக்கு முப்பது கிலோமீட்டர் கிடைக்குதுங்க. நம்ம நண்பர்கள்லாம் போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து சிஎன்ஜி போட்டால் இட வசதி இந்த பாருங்கள், பேக் சீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேப் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப கேப்பு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. செகண்ட் சீட்டுக்கும் தேர்ட் சீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேப் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அதே வந்து இப்போ கேஸ் போடுறப்போ கொஞ்சம் கம்மியாக கேப் வந்துடுதுங்க. அதனால தான் சரி கேஸ் போடாட்டி போதும் அப்படிங்கிற மாதிரியே இருக்குங்க. இப்போ பாருங்க இவ்வளோ கேப் இருக்குது, ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. ஆனால் கேஸ் போட்டால் அந்த இடைவெளி கொஞ்சம் குறைஞ்சிற மாதிரி இருக்குது. அதனால சரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க. ஆனால் கேஸ் போட்டாலும் ரொம்ப நல்ல மைலேஜ் தாங்க. பாருங்க இடம் வந்து இப்போ இந்த சீட்டுக்குள்ளே இவ்வளோ கேப் இருக்குதுங்க. செகண்ட் சீட்டுக்காகட்டுங்க ஃபுல்லாக கேப் இருக்குது. டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேப் இருக்கிற மாதிரி இருக்குது. ஃபுல்லாக இடைவெளி இருக்குதுங்க. சீட் நல்லா ஹைட் பண்ணியிருக்கனால கோந்துக்கிறதுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாலும் பேக் சீட்டு பார்த்தீங்கன்னாலும் இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இடைவெளி இருக்குது பாருங்களேன். செகண்டு லைன் சீட்டுக்கும் செகண்ட் ரோவுக்கும் தேர்ட் ரோவுக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேப் அதிகமாக இருக்கும். ஒரு இனோவாவில் கூட இவ்வளோ பேக் சீட்டில் கேப் இருக்காதுங்க. சென்டர் சீட்டில் கேப் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இதில் சென்டர் பேக் சீட்டுக்கும் சென்டர் சீட்டுக்கு இடைவெளி அதிகமாக இருக்குதுங்க. பேக் சீட்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது கேஸ் போட்டால் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும். கேஸ் போடாத இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் நம்ம வண்டி இடம் ஃப்ரீயாக இருக்கிறனால நம்ம பெட்ரோலே ஓட்டிக்கலாம்னு சொல்லி ஓட்டிக்கிட்டு இருக்கிறோங்க. நமக்கு பெட்ரோல் ஓட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஓரளவுக்கு நம்மளே ஓட்டினாலும் வாடகைக்கு ஓட்டுறது கட்டுப்படி ஆகிற மாதிரி தான் இருக்குதுங்க. ஓரளவுக்கு மைலேஜும் நல்லா தான் கிடைக்குது. நம்மளே ஓட்டிக்கிட்டு இருக்கனால ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அதனால் வண்டி பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதாவது ஈகோ பொறுத்த வரைக்கும் சொன்னால் பேக் சீட்டில் உட்காந்தா இடைஞ்சலாக இருக்கும், நெருக்கடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வர வண்டியில் வந்து நம்ம பெட்ரோல் ஓட்டும்போது சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி தள்ளி வச்சுக்கிட்டா இப்போ வண்டியில் வரதோடு பார்த்திங்கன்னா இது பேக் சீட்டு கொஞ்சம் பின்னாடி தள்ளி வச்சுருக்குறேங்க. வண்டியில் இருந்த விடவே கொஞ்சம் பின்னாடி தான் தள்ளி இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா இடைவெளி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. என்னென்னா கொஞ்சம் டிக்கியில் மட்டும் இடம் கம்மியாக இருக்குன்னு வச்சுங்களேன். வண்டியில் வர்ற சீட்டோட பார்த்திங்கன்னா இது சீட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எண்டு வரைக்கும் தள்ளி வச்சுருக்குறேங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாருங்கள் லாஸ்ட்டு டிக்கி ஒட்டி வர அளவுக்கு வச்சாச்சு. கீழேயும் பார்த்திங்கனாலும் ஒரு எட்டு இன்ச்சு கேப்பாக தான் இருக்குதுங்க. ரொம்ப கேப் கம்மியாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா லக்கேஜ் பெருசாக வைக்க முடியும். சின்ன சின்ன பேக்கை மட்டும்தாங்க வைக்க முடியும். அதனால் கொஞ்சம் இட வசதி தான் கொஞ்சம் டிக்கியில் கம்மியாக இருக்குங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா உள்ளே கோந்துக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இடம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. பேக் சீட்டோட செ சென்டர் சீட்டு பேக் சீட்டு எல்லாமே அதிகமாகவே இடைவெளி இருக்குங்க. பேக் சீட்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லக்ஸுரி காரில் கூட சென்டர் சீட்டு தான் கேப் இருக்கும். பேக் சீட்டில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டீஸ் எல்லாம் போகிற மாதிரி கொஞ்சம் கேப் கம்மியாக தாங்க இருக்குது. பெரியவங்கெல்லாம் போகிற அளவுக்கு இடம் இருக்காதுங்க. ஆனால் நம்ம ஈகோவில் பார்த்தீங்கன்னா பேக் சீட்டும் ரொம்ப இடம் ஃப்ரீயாக இருக்குதுங்க. அதுக்கு என்னென்னா கேஸ் போடாமல் இருக்கிற வரைக்கும் பெஸ்ட்டுங்க. ஏன்னா இதே இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்த வண்டி பார்த்தீங்கன்னா மைலேஜ் கொஞ்சம் ரொம்ப கம்மியாக வர மாதிரி இருக்குங்க, பெட்ரோல் மைலேஜ். அதனால பார்த்தீங்கன்னா அவசியம் கேஸ் போடுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் மைலேஜ் நல்லா கிடைக்கிறதுனால பெட்ரோலே ஓட்டுறனால சீட்டு வண்டியில் வரத விடவே பின்னாடி தள்ளி வச்சுட்டேங்க. அதனால இடம் இட வசதி ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ரொம்ப நல்லா தாங்க இருக்குது.
அதேமாரி பார்த்திங்கன்னா வண்டி ஓரளவு ஹைட்டாக இருக்கிறனால நம்ம எவ்வளோ தூரம் ஓட்டினாலும் வண்டி டிரைவிங் பண்ணாலும் டயர்ட்ஸ் இல்லாமல் இருக்குதுங்க. எவ்வளோ எவ்வளோ தூரம் ஓட்டினாலும் ரொம்ப டயர்ட் இல்லாமல் வண்டி நல்லா இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா வண்டி டிரைவிங் பண்ணுறதுக்கு ஹைட்டாக இருக்க ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடலில் கார் இருக்கிற அளவுக்கு இதுலேயும் நல்லா இருக்குது. ஆனால் ரொம்ப அதிகமாக சொகுசை மட்டும் எதிர்பார்க்க முடியாதுங்க. அது ஒன்று தான் இதில் இது. மற்றபடி வண்டியோடைய நாய்ஸோ வண்டியில் சவுண்டு வேறு அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லாமல் இருக்குது. வண்டி பிக்கப்பு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் ஏசி அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிங்கிள் ஏசியாக இருந்தாலும் ஃபுல்லாக கூலிங் ஆகிடுதுங்க. பேக் சீட் வரைக்கும் கூலிங்கு தள்ளி வந்துருங்க. எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் கூலிங் ஆயிரும். அதை பற்றி கவலைப்பட தேவையில்லைங்க. ஏசி போட்டால் மட்டும் நான் ஏசி பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோமீட்டர் பெட்ரோல் கிடைக்குங்க, மைலேஜ் கிடைக்கும். பதினெட்டு பதினெட்டு வரைக்கும் கிடைக்கும். ஏசி போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு கிடைக்குங்க. ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர் ட்ராப் ஆகுதுங்க. இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குது. கூலிங் ஆகிறதுனால ஏசியில் வேணாலும் ஓட்டிக்கலாங்க. ஏசி ஓன் வண்டியாக இருந்தாலும் வாடகை வண்டியாக இருந்தாலும் ஏசி போட்டு ஓட்டுற அளவுக்கு இதில் வாடகை பேசினாலும் சொந்த யூஸுக்கு போனாலும் ஓரளவுக்கு கட்டுப்படி ஆகிற அளவுக்கு தாங்க இருக்குது. அதனால் ஒன்றும் அட ஏசி போட்டால் ரொம்ப ட்ராப் ஆயிரும், அதனால் இதாயிரும் அப்படிங்கிறதெல்லாம் நினைக்க வேண்டியது இல்லைங்க. அது ரெண்டாவது இன்ஜின் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சிசினால் ஏசி போட்டாலும் வண்டி உட்கார்றது இல்லைங்க. வண்டி நல்லா ஃப்ரீயாக தான் போகுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா இன்ஜினில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆல்ட்ரு பண்ணி லேட்டஸ்ட் இன்ஜின் போட்டிருக்காங்க. டபுள் இன்ஜெக்டர் போட்டிருக்கனாலைங்க இன்ஜினோட நாய்ஸோ அல்லது இன்ஜின் பிக்கப்போ இல்லாமல் பிக்கப் நல்லா இருக்குதுங்க. அதனால ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வண்டியாகவும் இது இருக்குங்க. ஃபஸ்ட்டு நான் வண்டி எடுக்கிறப்ப கூட என்னமோ ஏதோ யோசனை பண்ணிட்டு தான் எடுத்தேன். மற்றவங்களை கேட்டு எடுக்கலான்னு எடுத்தேங்க. அப்புறம் இருந்தாலும் வண்டி எடுக்கும் பிறகு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 நல்லா வண்டி பிடிச்சிருக்கு. அதெல்லாம் வண்டி எடுக்கலாம்னு நினச்சிங்க, கண்டிப்பாக எடுக்கலாங்க. எடுத்தாலும் இட வசதியில் உள்ளே உட்காந்துக்கிறீங்களா, இடம் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இடம் ஃப்ரீயாக இருக்க அளவுக்கு இருக்குங்க. அதெல்லாம் கண்டிப்பாக ஈக்கோ எடுக்கிறனா கூட அவசியம் எடுக்கலாங்க, தப்பே கிடையாதுங்க. எடுத்தாலும் வண்டி ஏன் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. பரவாயில்ல வண்டி நல்ல வண்டியாக தான் எடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா கார் எடுத்து அதிகமாக கார் எடுக்கலாம்ங்கிறவங்களுக்கு இந்த வண்டி ஆகாதுங்க. ஒரு கா நமக்குன்னு ஒரு வண்டி கார் மாதிரி ஒரு வண்டி இருந்தால் போதும், அதிக பேர் போகணும் அப்படின்னா இந்த ஈக்கோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுங்க. ஆனால் அதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செவன் சீட் வண்டியில் எடுக்கிற மாதிரி இருந்தால் காரில் எடுத்திங்கன்னா பத்து லட்ச ரூபாய்க்கு கீழே காரே இருக்காதுங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஆன் the road ஒரு ஏழு லட்ச ரூபாய்க்குள்ளே ஏழு லட்ச ரூபாயில அடக்கிடலாங்க. அதனால் ஈக்கோங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டானதாங்க. வண்டி பார்த்திங்கனாலும் ஹைட்டாக இருக்கிறனால ஓரளவுக்கு கீழேயுமே ரோட்டில் கீழே கல்லு கில்லு இருந்தால் கூட நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக போகிற அளவுக்கு இருக்குதுங்க. ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அதேமாதிரி நைட்டில் வெளிச்சம் பார்த்திங்கனாலும் எதுக்கு எந்த வண்டி வந்தாலுமே நம்மளை கண்ணை கூசாமல் இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். ஹெட்லைட்டும் நல்லா வெளிச்சம் வருதுங்க. அதனால் வண்டி பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா தாங்க இருக்குது. அதனால் ரொம்ப பெஸ்ட்டான வண்டி தாங்க. வண்டிக்கு பொறுத்த வரைக்கும் குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு. ஏசி ஆகட்டும் பெட்ரோல் மைலேஜ் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சீட்டு போடுற போட்டு நம்மளும் ஆல்ட்ரு பண்ணி கொஞ்சம் சீட்டு வந்து நார்மலாக இருக்க விட நல்லா ஹைட் பண்ணி வச்சிட்டோம்னா உட்காந்துக்கிறவங்களுக்கு செகண்ட் ரோவா அல்லது தேர்ட் ரோவாகட்டும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சீட்டில் ரொம்ப ஹைட் பண்ணி வச்சுருக்குறோங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வண்டியில் வர விட கேப் அதிகம் விட்ருக்கிறதுனால பின்னாடி தள்ளி வச்சுருக்கனால இடம் வசதி ரொம்ப முதல்ல ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப கேப் அதிகமாக இருக்கிறனால ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வண்டி எடுக்குன்னு நினச்சா தாராளமாக எடுக்கலாங்க. யார் எடுத்தாலும் நல்லா இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம முப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சு. இன்ஜின் நாய்ஸெல்லாம் எதுவுமே சவுண்டு எதுவும் வரலைங்க. வேறு சவுண்டோ வேறு வண்டியில் ஏதோ கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்கிறனால வண்டி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. இதாங்க என்னோடய ரிவ்யூ. அதனால் மற்றவங்களும் வண்டி எடுத்திங்கன்னா வண்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நமக்கு ரொம்ப ரொம்ப வண்டி நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நீங்களும் எப்படி இருக்குன்னு மட்டும் வண்டி வச்சுருந்தா சொல்லுங்கள். நம்மளும் இன்னும் இப்போ இதை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. எனக்கு ரொம்ப வண்டி ரொம்ப ரொம்ப நல்லா இப்போ ரொம்ப பிடிச்சிதாங்க இருக்குது. அதனால் உங்களோட கமெண்ட்ஸு தெரியப்படுத்துங்க. வணக்கம் நண்பர்களே.